Vellore Institute of Technology, four fifty M O U with industry leaders, one point two five lakhs alumni working in eighty-nine countries, over two hundred clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டெல்லி மதுபான ஊழல் வழக்கில் அந்த மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்தது நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. டெல்லியில் பாஜகவை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சி தீவிரமான போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. அமலாக்கத்துறையை வைத்து எதிர்க்கட்சிகளை பாஜக முடக்குவதாக குற்றம் சாட்டி வருகிறது. இந்த நிலையில் மதுபான ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்ட சரத் சந்திர ரெட்டியின் அரவிந்தோ பார்மா மருந்து கம்பெனியிடமிருந்து தேர்தல் பத்திரம் மூலம் பாஜகவுக்கு பணம் சென்ற விவரம் இப்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சவுத் குரூப் எனும் தொழிலதிபர்களின் மறைமுக கூட்டணிக்கு சாதகமாக டெல்லி மதுபான கொள்கையை வடிவமைத்து தருவதாக ஆம் ஆத்மி அரசு ஒப்பந்தம் செய்தது. இதற்கு முதற்கட்ட சலுகையாக நூறு கோடி ரூபாயை தொழிலதிபர்களிடமிருந்து ஆம் ஆத்மி பெற்றது என்பதுதான் அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டு. இதன் அடிப்படையில்தான் அடுத்தடுத்து பெரிய பெரிய தலைகளை கைது செய்தனர். இதில் சவுத் குரூப் தொழிலதிபர்களில் ஒருவராக இருந்தவர்தான் சரத் சந்திர ரெட்டி. அவரை டெல்லி மதுபான வழக்கில் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அமலாக்கத்துறை கைது செய்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூன் மாதம் அவர் அப்ரூவராக மாறினார். இந்த நிலையில் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை சரத் சந்திர ரெட்டியின் அரவிந்தோ பார்மாவிடமிருந்து தேர்தல் பத்திரம் மூலம் பாஜகவுக்கு பணம் வந்திருக்கிறது. மொத்தம் ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாயை தேர்தல் பத்திரம் மூலம் கட்சிகளுக்கு அந்த கம்பெனி வழங்கியது. இதில் முப்பத்தி நான்கு புள்ளி மூன்று இரண்டு கோடி ரூபாய் பாஜகவுக்கு சென்றிருக்கிறது. இது அரவிந்தோ பார்மா வழங்கிய மொத்த பணத்தில் அறுபத்தி ஆறு சதவீதம். இது தவிர இருபத்தி ஒன்பது சதவீத பணத்தை பிஆர்எஸ் கட்சிக்கு அந்த நிறுவனம் வழங்கியது. மிச்ச பணம் தெலுங்கு தேசம் கட்சிக்கு போனது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், சரத் சந்திர ரெட்டி கைது செய்யப்பட்ட ஐந்து நாட்கள் கழித்து பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் மூலம் அவரது கம்பெனி ஐந்து கோடி ரூபாயை வழங்கியிருக்கிறது. இப்போது இந்த விவகாரத்தை கையில் எடுத்துதான் பாஜகவுக்கு ஆம் ஆத்மி குடைச்சல் கொடுத்து வருகிறது. ஆம் ஆத்மிக்கு பணம் போனதாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. உண்மையில் பாஜகவுக்கு தான் எல்லா பணமும் போனது என்று ஆம் ஆத்மி தலைவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.